PAKKIRI TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு எடுத்திருக்கிற ஒரு வார்த்தை சங்கீதம் 121 7வது வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார், அவர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். எல்லா தீங்கு என்ற ஒரு தலைப்பின் கீழாக இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். மூன்று விதமான தீங்கை குறித்து வேத வசனம் நமக்கு சொல்லுகிறதாய் காணப்படுகிறது. 3 வி என்ற தமிழ் எழுத்தை வைத்து நான் பேச விரும்புகிறேன். முதல் வி என்னன்னு சொன்னா விக்கினங்கள். சங்கீதம் 57:1, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டையின் நிழலிலே வந்து பங்கடைவேன்னு சொல்லப்பட்டிருக்கு. விக்கினங்கள்னா பேர் ஆபத்துக்கள், நெருப்பினால வருகிற ஆபத்துக்கள், மின்னலினாலே வருகிற ஆபத்துக்கள், மழையினாலே வருகிற ஆபத்துக்கள், வெள்ளங்களினாலே வருகிற ஆபத்துக்கள், நேச்சுரல் கலாமிட்டிஸ் அண்ட் டிசாஸ்டர். இதுல நிறைய பேர் கஷ்டப்படுறத பார்க்கிறோம். வெயில் காலமா இருக்கிறதுனால சன்ஸ்ட்ரோக், நிறைய பேர் இறக்கிறத பார்க்கிறோம். கர்த்தர் விக்கினங்கள்ல இருந்து உங்களை விலக்கி பாதுகாப்பார். ரெண்டாவது வி என்ன சொன்னா, வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன். வியாதி, டிசீசஸ். இந்த வெயில் காலத்துல நிறைய வியாதிகள், herpes virus, chicken pox, small pox, measles, தட்டமைகள், kidney stones போன்ற காரியங்கள், கிட்னியில காணப்படுகிற கற்கள், heart attack, kidney problem, sugar ஏறினதுனால வந்த பிரச்சனை. ஆனா இயேசுவின் தழும்புள்ள கரம் உங்களை தொட்டு உங்களை வியாதிகள் அண்டாதபடிக்கு கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பார். வியாதி வந்த பிறகு சுகமாக்குறது வேற, வியாதி வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்கிறது அதான் ஆசீர்வாதம். மூன்றாவது விபத்துக்கள். இங்க எங்க பார்த்தாலும் விபத்துக்கள், ஒவ்வொரு நாளும் விபத்துக்கள் நடக்குது. பஸ் ஆக்சிடென்ட்ஸ், மோட்டார் சைக்கிள்ல போனா ஆக்சிடென்ட், கார்ல போனாங்க ஆக்சிடென்ட், நடந்து போனாரு வீடு திரும்பல, சைக்கிள்ல போனாரு அடிபட்டுட்டாரு, ரோடு கிராஸ் பண்ணாங்க அடிபட்டாங்க, கவனக்குறைவினால வந்த விபத்துக்கள். விபத்துக்கள்ல இருந்து விலக்கி பாதுகாப்பார். விக்கினங்கள்ல இருந்து விலக்கி பாதுகாக்கிற தேவன், வியாதியிலிருந்து விலக்கி பாதுகாக்கிற தேவன்.
விபத்துக்கள் நேரிடாதபடிக்கு விலக்கி பாதுகாக்கிற தேவன் கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தேவனே, இந்த நேரத்துக்காக நன்றி. பக்கிரி டிவி நேயர்களுக்காக நன்றி. அதை நடத்துகிற அருமையான மகன் வருணுக்காக, அவர் குடும்பத்துக்காக, அவருடைய குழுவினருக்காக, பக்கிரி டிவிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சஞ்சயின்னு ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பார், எல்லா நன்மைகளையும் கொடுப்பார். நிர்மலன் ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களை பலவிதமான தீமையிலிருந்து விலக்கி பாதுகாத்திருக்கிறார் நிர்மல். இப்போ போன வாரத்துல கூட ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல இருந்து கர்த்தர் விலக்கி பாதுகாத்தார். சஞ்சனான்னு ஒரு பேரை பார்க்கிறேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்து 2 முறை உங்களை ஸ்டவ் விபத்துல இருந்து, ஒரு தடவை குக்கர், இன்னொரு தடவை அப்படியாக கேஸ் லீக்கேஜ், இதுல இருந்து விலக்கி பாதுகாத்திருக்கார். தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. கர்த்தருக்கு அப்படியாக செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். சுலட்சணா, கர்த்தர் உங்களை இரட்டிப்பாக ஆசீர்வதிக்கிறாரம்மா. உங்க விருப்பங்கள் வாஞ்சைகள் நிறைவேறப்படுது. உங்க மகனுக்காக நீங்க ஜெபிச்சீங்க. கர்த்தர் அவரை இந்த சூசைட் ஸ்பிரிட்ல இருந்து கர்த்தர் விலக்கி பாதுகாத்தார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பார். அவர் உன் ஆத்துமாவை பாதுகாப்பார். ஆண்டவரே, நீர் பாதுகாக்கிற தேவனா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.